ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி நமக்கு முன்மாதிரியா இருக்கிறாங்க? வாழ்ந்து கொண்டு இருக்கும் பொழுது பிடிக்கலையா, அந்த பெண்ணு வந்து விரும்பலையா, அப்ப நம்மளாவே வழியை கூப்பிட்டு என்ன செய்யணும்? இந்த என்னோட வாழ்ந்துகிட்டு இருக்கிற அறிகுறிகளை பார்த்தா உனக்கு பிடிக்காத மாதிரி தெரியுது, பிடிக்கலன்னா சொல்லு, பிரிஞ்சுக்கிறலாம், ஒன்னும் பிரச்சனை கிடையாது. இதெல்லாம் வந்து தாய் புள்ள மாதிரி அண்ணன் தம்பி மாதிரி வந்து பிரிக்க முடியாத பந்தம் கிடையாது. ஒரு அக்ரிமெண்ட், நீ யாரோ நான் யாரோ, என் அப்பா ஆத்தா வேற, உன் அப்பா ஆத்தா வேற, உனக்கு எனக்கு எந்த விதமான ரத்த சம்பந்தம் கிடையாது. ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் நம்ம சேர்ந்து கொண்டோம், ஒப்பந்தத்தை நிறைவேற்ற முடியல, அப்ப என்ன செய்யலாம்? உன்னுடைய பேச்சு வார்த்தை இதெல்லாம் கவனிக்கக்கூடிய நேரத்துல ஒரு டவுட் எனக்கு வருது, நீ சொல்லு, சந்தோஷமா நான் பிரிஞ்சுக்கிறோம் என்று கூட நடக்கணும். ஆம்பளைங்க ஆம்பளைங்க என்ன செய்யறாங்க? பொண்டாட்டி பிடிக்கலன்னு பஞ்சாயத்து பண்ணா கூட வச்சுக்கிட்டு என்ன செய்யறான்? பேருக்கு வச்சுக்கிட்டு கொடுமைப்படுத்திக்கிட்டே இருக்கிறான். அப்ப என்னவாகிறது? வேற வேற மாதிரியான நிலைக்கெல்லாம் தள்ளப்படுகிறது. நிறைய குடும்பங்கள்ல பிரச்சனை ஏற்படுவது இதெல்லாம் காரணமா இருக்கிறது. அல்லாஹ் என்ன சொல்றான்? ஏற்கனவே சொல்லி இருக்கிறோம், மனைவிமாரெல்லாம் கூப்பிட்டு வச்சுக்கிட்டு இவங்க வந்து ரசூலுல்லாஹ்வுடைய சக்திக்கு மேல கேட்கறாங்க. அல்லாஹ் என்ன வழிகாட்டினா உனக்கு கொடுக்க இயலாது, அவங்க கேட்கக்கூடிய அளவுக்கு பொருளாதாரத்தை கொடுக்கறதுக்கு உனக்கு பெரிய வருமானம்லாம் இல்ல. ஆனா அவங்க அது வேணும்னு பிடிவாதமா நிக்கிறாங்க. இப்ப ஒத்து வராதுன்னு தெரிஞ்சு போச்சு. பணம் வேணும்ல வாழ்வதற்கு. ரசூலுல்லாஹ்வுடைய மனைவியா இருந்தா என்ன செய்யணும்? மூணு மாசத்துக்கு அறுப்பு முட்டாம கூட இருப்பாங்க, அதை சகித்துக் கொள்ள வேண்டும். தண்ணியும் பேரிச்சம்பழமும் சாப்பிட்டுக்க வேண்டிய நிலையும் வரும், அதையும் சகித்துக் கொள்ள வேண்டும். பட்னியா கிடக்க வேண்டிய நிலை வரும். அது மாதிரி வருமானத்து ரசூலுல்லாஹ் இல்ல இல்ல நினைச்சாங்கன்னா அரசாங்கத்தின்னு பண்ணிருக்கலாம். அவங்க சொந்த இதை தானே யூஸ் பண்ணாங்க, அரசாங்கத்தினுடைய ஒரு பேரிச்சம்பழத்தை கூட தொடக்கூடாதுட்டாங்களே. அந்த மாதிரி ஒரு பரிசுத்தம் கவர்மெண்ட்ல நிறைய கஜானாவுல இருக்கிறது, அவங்க தொட மாட்டாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருமானத்தை கொண்டு வாழ முடியாதவன அல்லாஹ்வே என்ன சொன்னா ரசூலுல்லாஹ் பார்த்து, மனைவிமாரெல்லாம் கூப்பிடு, இதான் நமக்கு முடியும், உங்களுக்கு விருப்பம்னா என்னோட இருங்க, விருப்பம் இல்லைன்னா எனக்கு எந்த ஒரு வருத்தமும் கிடையாது, நீங்க பிரிஞ்சு போயிடலாம். கேட்க சொன்னான்ல அல்லாஹ், கேட்க சொல்லி ரசூலுல்லாஹ் கேட்டாங்களா இல்லையா? தெளிவா அல்லாஹ் சொல்லி, யா அய்யுஹன் நபியு, நபியை நீங்கள் சொல்லி விடுங்கள், குல்லி அஸ்வாஜிக்க, உங்கள் மனைவிமார்கள்ட்ட போய் சொல்லுங்கள். என்ன சொல்லுங்க? இன் குன்துன்ன துரிதனல் ஹயாத்த துன்யா வ ஜீனத்தஹா, இந்த உலக இந்த உலகமும் இங்கே உள்ள அலங்காரமும் தான் உங்களுக்கு தேவை என்று இருக்குமையானால் ஃபதஆலைன வாருங்கள், உமத்திவு குன்ன சர்ரிஹு குன்ன சராகன் ஜமீலா, உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு தொகையை தந்து அழகான முறையில் நான் உங்களை விட்டு விடுகிறேன். உங்களுக்கு வசதி வாய்ப்பு தான் வேணும்னு நினைச்சீங்கன்னா எனக்கு இப்ப முடியாது. அப்ப நீங்க இதே எதிர்பார்த்துட்டு நான் என்னால கொடுக்க முடியாம இருந்தா காலத்துக்கு பிரச்சனையாகி போயிடும். அப்ப நீங்க என்ன செய்யலாம்? இப்ப சொல்லுங்க, இப்ப ரசூலுல்லாஹ் மனைவி எப்படி வெளியே போற அப்படின்னு நினைக்க வேண்டியது இல்ல. எப்படி ரசூலுல்லாஹ் விட்டு உடைச்சுக்கிட்டு போறது, ஒத்துக்குருவாங்களா நினைக்க வேண்டியது இல்ல. நான் பிராங்கா திறந்த மனசோட இருக்கிறேன் என்று சொல்ல சொல்றோம் அல்லாஹ் வந்து முப்பத்தி மூணாவது அத்தியாயத்துல இருபத்தி எட்டாவது வசனத்துல. அதே மாதிரி ஒவ்வொரு மனைவியா கூப்பிட்டு என்ன செய்யறாங்க? இந்த மாதிரி ஆயிஷா நாயிட்ட முதல்ல கேட்கறாங்க, ஆயிஷாவே அல்லாஹ்ட்ட இருந்து இப்படி ஆர்டர் வந்திருக்குது, நீ பெரிய அளவுல எதிர்பார்க்கிற, நமக்கு அதெல்லாம் முடியாது, இப்ப வந்து நீ சொல்லு, உன்னை அனுப்பி விட்டுறேன் அப்படிங்கிறாங்க. ஆயிஷா நாயகி என்ன சொல்றாங்க? இல்ல இல்ல, நான் வந்து போக ரெடியா இல்ல, நான் வந்து உங்களை தேர்ந்தெடுத்து கொண்டேன், எனக்கு துன்யாவுடைய இதெல்லாம் வேண்டியது இல்ல அப்படிங்கிறாங்க. அப்புறம் ரசூலுல்லாஹ் சொல்றான், ஆஹ் இப்படி சொல்லாத, போய் உங்க வாப்பா மட்டும் கேட்டுவா, அவசரப்பட்டு சொல்லாத. நீ என்ன செய்யணும், உன்னுடைய தாய் தந்தைகள் நான் போய் ஒரு ஆலோசனை செய்து விட்டு இந்த மாதிரி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நான் திரும்பி வந்துடுறது நல்லதா, அங்கே இருப்பது நல்லதா என்று அவசரப்பட்டு நான் கேட்டேங்கிறதுக்காக முகத்துக்கு முன்னாடி நீ சொல்லிடாத. நீ நல்லா உன் குடும்பத்தார்ட்ட போய் ஆலோசனை பண்ணிட்டு வந்துட்ட சொல்லு. அப்ப ஆயிஷா என்ன சொல்றாங்க, உங்க விஷயத்துல நான் யார்கிட்ட போய் ஆலோசனை கேட்கறது, அவங்க வேணான்னு சொன்னா கூட என்னால உங்களை விட முடியாது அப்படின்ட்டாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, உங்க விஷயத்துல நான் ஆலோசனை கேட்பேன், அதெல்லாம் அவசியம் இல்லை அப்படின்னு என்ன செய்யறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்கன்னா, மற்ற மனைவிமார்கள்ட்ட நீங்க இந்த மாதிரி வேற ஆள்கிட்ட வேற மனைவிக்கெல்லாம் சொல்லாதீங்க, எனக்கு சொன்ன மாதிரி அப்படி போனா போயிருட்டுமெண்டு அந்த அந்த மாதிரி என்ன செய்யறாங்க, உங்க அப்பாட்ட கேட்டுவாங்க அம்மாட்ட கேட்டுவாங்கன்னு சொன்னீங்கன்னா வேற மாதிரி போயிரு, அவங்க வந்து போனா போறேன்னு விட்டுருங்க நீங்க, அந்த மாதிரி ஒரு யோசனை சொல்லி கொடுக்குறாங்க. அல்லாஹ்வுடைய ஆர்டர் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் சொல்லுவேன்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷாவுக்கு சொன்ன மாதிரி என்ன செய்யறாங்க, எல்லாருக்கும் இந்த மாதிரி கேட்கறாங்க. எல்லாருமே இதே மாதிரி பதில் தான் சொன்னாங்க. ஒரு மனைவி கூட என்ன செய்யல, அதுக்கு மாற்றமா சொல்லல. இது புகாரில ஐயாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஒன்னாவது Hadhees ல இருக்கிறது. இது முக்கியமா கவனிச்சுக்கிறீங்க. மனைவி கணவன் மனைவியோட இருக்கிறீங்க, உங்களுக்கே தெரிகிறது, உங்களுக்கு பிடிக்கிறது, உங்க பொண்டாட்டிக்கு பிடிக்கல, நல்லா தெரிகிறது, இவ வந்து நம்மளை வந்து மனைவியா வாழ்றது விரும்ப மாட்டேங்கிறா, ஒவ்வொரு விஷயத்திலையும் வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கிறா. அப்ப நம்ம என்ன வழங்கணும், நம்முடைய ஏதோ ஒண்ணு அவளுக்கு பிடிக்கவில்லை, நம்முடைய நடையோ உடையோ தோற்றமோ நம்ம இல்லற வாழ்க்கையில் ஈடுபடுவதோ பொருளாதாரமோ ஏதோ ஒரு கோணமோ என்னமோ ஒண்ணு என்ன செய்யல அவளுக்கு பிடிக்கலன்ற நம்ம வழங்கி கொள்ளணும். அல்லது வேற ஒண்ணு பிடிச்சா கூட என்ன செய்வாங்க, இந்த மாதிரிலாம் ஒரு இடக்கு முடக்கு பண்ணுவாங்க. வேற ஒரு சில ஆட்கள் என்ன செய்வாங்க, வேற ஒரு ஏதோ ஒரு வகையில ஒரு லைக் பண்ணி கொண்டு என்ன செய்வாங்க, கணவனை ஆத்தனை விட்டுற மாதிரி இவன் விரட்டி விட்டுற மாட்டானா, அவன் விரட்டி விடணுங்கிற மாதிரியே நடப்பாங்க. நம்ம என்ன செய்யணும், அதை விளங்கி கொள்ள வேண்டும். அப்ப என்ன செய்யணும், அப்ப தெளிவா உடைச்சு சொல்லணும். நாலு பத்தொன்பதுல அல்லாஹ் என்ன சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ, நம்பிக்கை கொண்டவர்களே, லா யஹில்லு லக்கும் அன் தரிது நிசா கர்ஹா, பெண்களை வலுக்கட்டாயமாக அடைந்து கொள்வது உங்களுக்கு ஹலால் கிடையாது. பிடிக்கல நல்லா தெரியுது, வலுக்கட்டாயம் இனிமே கல்யாணம் பண்ணிட்டீங்க, அதுக்கப்புறம் என்ன செய்யறாவ, அவ ஒவ்வொரு சிம்டம்ஸையும் காட்டுறா, என்னை அனுப்பி விடுறா எப்படியாவதுன்னு சொல்லாம உடைச்சு சொல்லாம இவன் அனுப்பி விட்டா தேவையில்லைங்கிற மாதிரி என்ன செய்யறா, ஒவ்வொரு ஸ்டெப்பும் நடவடிக்கையும் தெரிகிறது. இப்ப என்ன Islam த்துல ஒரு பெரிய மேட்ரா இல்லைன்னா என்ன செய்யுங்க, வேற மாதிரியான அசம்பாவிதங்கள். இதை யாரும் புரிந்து கொள்ளாத காரணத்தினாலதான் வேற மாதிரியான தப்பான உறவுகள் ஏற்பட்டு இது மாதிரி புருஷனையே பொண்டாட்டி கொள்ளக்கூடிய நிலைமையெல்லாம் பேப்பர்ல படிக்கிறீங்களுக்கெல்லாம் காரணம் என்ன, கணவன்மார்கள் வந்து இது ஒரு பெருசா மனைவி எப்படி பெருசா எடுத்துக்கொள்ளக்கூடாது, கணவன் என்ன செய்யக்கூடாது, விரும்புனா இருங்க, பிள்ளை போயிட்டே இருங்க. கல்யாணங்கிறது வந்து என்ன இல்ல, Islam த்தை பொறுத்தவரை பிரிக்க முடியாத பந்தம்லாம் கிடையாது, அது காலமெல்லாம் அதுதாங்கிறதெல்லாம் கிடையாது. சந்தோஷமா இருக்க ரெண்டு பேருக்கு முடியும்னா கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருங்க. உங்களால் அவளுக்கு சந்தோஷம் இல்லை, அவளால் உங்களுக்கு சந்தோஷம் இல்லை ஒரு சைடு நினைத்தார்களே ஆனால் நீங்க உங்களுக்கு மனைவியா இருக்கிறதுக்காக அவளுடைய சந்தோஷத்தை ஏன் குறுக்க நிக்கிறீங்க நீங்க?
நீங்க மனைவின்னு வச்சுக்கிட்டவளுக்கு அவளுக்கு சந்தோஷம் இல்லைங்கிறா. அப்ப நீங்க என்ன அந்த ஒருத்தி மூலமா தான் உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்குமா? எத்தனை வேற வேற வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக்கும் உங்களுக்கு சந்தோஷம் கிடைச்சிட்டு போகுது. அவளுக்கு எங்க சந்தோஷம் கிடைக்குது? அது ஹலால் ஆயிட்டு போயிருமில்லங்க. விபச்சாரமாக தப்பான முறையில் போகாத வகையில இந்த மாதிரி நிறைய குடும்பங்கள் அந்த சிம்டம்ஸை பெண்கள் வெளிப்படுத்துவாங்க. இவனுக்கு ஒண்ணுமே விளங்காது, என்னத்துக்கு பண்றான்னு விளங்காது. அப்ப வேற மாதிரி ஏதோ ஒரு பழக்கம் ஏதோ ஒண்ணு பிடிக்காம போய் வேற ஏதோ ஒண்ணு பிடிச்சு போயிருக்குமா? அப்ப இவர் மார்க்கத்துல இதெல்லாம் உரிமை இருக்குன்னு அவங்களுக்கு தெரியவும் செய்யாது. தெரிஞ்சாலும் உடைச்சு கேட்கவும் முடியாது. இதை நீங்க என்னை விட்டுருங்க, நான் வேற ஒரு ஆளை கல்யாணம் பண்ணலான்னு இருக்கிறேன் அப்படின்னு பொம்பளை சொல்ல முடியுமா? சொன்னா என்ன செய்வோம்? உலகமே வேற மாதிரி பாத்துரும். அப்ப ஆம்பளை தான் என்ன பண்ணணும்? சிம்டம்ஸ் விளங்கி கொண்டு சரி நம்ம விருப்பம் இல்லாம இருக்கிறான், சரி இப்ப என்ன போனா போயிட்டு போன்னு வேற ஒரு கல்யாணம் பண்ணிட்டு போறேன், பிடிக்கலன்னு ஆயிடுச்சுல. அப்ப என்ன செய்யணும்? ரசூலுல்லாஹ் கேட்ட மாதிரி அந்த உரிமையை கேட்கணும். இப்படி விவாகரத்து செய்த பிறகு அந்த மூன்று மாதமோ மூன்று மாத விடாயோ அல்லது பிரசவமோ ஏற்பட்ட பிறகு அவங்க வேலையை பார்த்து தனியா போயிருவாங்க. வேணா மீத்தி கொள்ளலன்னு வைங்க, அவங்க என்ன செய்வாங்க? அவங்க எடுத்து போயிருவாங்க. நம்ம ஒரு வாழ்க்கை செலவு என்ன வாங்கி கொடுத்துருவோம். ஆனாலும் அவங்களுக்குன்னு ஒரு பொருளாதார தேவைக்காக வேண்டி தகப்பன் அங்கேயே தகப்பன் வந்து அவங்களை அரவணைக்க தயாரா இல்லை, அல்ல அதுக்குரிய கெப்பாசிட்டி இல்லை, அண்ணன் தம்பிகள்லாம் அரவணைச்சு இவளுக்கு சோறு போடுற அளவுக்கு வசதி இல்லை. அப்ப அந்த மாதிரி நேரத்துல வந்து பெண்கள் அவங்களுடைய பிழைப்புக்காக வேலைக்கு போற மேற்று வருதுல, இந்த மாதிரி நிலை வந்துச்சுன்னு சொன்னா அவங்க என்ன செய்யலாம்? அவங்களோட Islam உடைய வரம்புகளை மீறாத வகையில, ஏன்னா கணவன் மனைவின்னு இருக்கும் பொழுதுதான் கணவன் பொறுப்பாளி ஆயிடுறான். அந்த பெண்ணுக்கு வந்து இவன் பொறுப்பாளியா இருக்கும், நீ எதுக்கு வேலை வேலைக்கு போறேன்னு Islam கேட்கு. வேலைக்கு போறதே கூடாதுங்கிறதுக்காக சொல்லல. இப்ப அந்த மாதிரி வந்து விட்டார்களே, ஆனால் அந்த பெண் என்ன செய்யறா? கஷ்டப்படுறா. இப்ப தலாக் சொல்லியாச்சு, ஒரு தொகையை ஜமாத்துல வாங்கி கொடுத்து விட்டாங்க, அதை ஏதோ ஒரு சொத்துல கத்துல வாங்கி செய்யறா, ஏதோ ஒண்ணு செஞ்சுக்கிட்டா. ஆனாலும் தொடர்ச்சியான வருமானத்துக்கு அவளுக்கு கஷ்டமா இருக்குன்னு சொன்னா வேற ஒரு கல்யாணம் பண்ற வரைக்கும் அவளுக்கு யார் பொறுப்பு? வசதியான தகப்பனா இருந்தா பொறுப்பேற்றுக் கொள்வான், வசதியான அண்ணன் தம்பிமார்கள் இருந்தால் பொறுப்பேற்றுக் கொள்வார்கள். வசதி இருந்து அங்க வந்து கொடுக்கிற அளவுக்கு மனசு இல்லைன்னு சொன்னாலும் பொறுப்பேற்றுக் கொள்ள மாட்டார்கள். அப்படி இருப்பார்களே ஆனால் அவங்களுடைய சொந்த தேவைகளுக்காக வேண்டி வெளியே போறது என்ன செய்யக்கூடாது? வெளியே போறோம்னா சம்பாதிக்கிறதுக்காக வேண்டி வேலை வெட்டிக்கு போறது, அதாவது இஸ்லாமிய ஆண்களோட தனித்து இருக்காத வகையில் எவ்வளவு வேலைகள்லாம் இருக்கிறது, அந்த மாதிரியான வேலைகளுக்கு போறது என்ன செய்யக்கூடாது? மார்க்கத்துல குற்றம் கிடையாது. ஏன்? பொறுப்பை சுமந்து கொள்ள ஆள் இல்லை. இப்ப புருஷனோட இருக்கும் பொழுது அவளுடைய தேவைக்கு புருஷன் பொறுப்புண்டு ஆயிடுறான். இப்ப அவளுக்கு அவளுக்கு வேணும், உணவு வேணும், ட்ரெஸ் வேணும், இன்னும் தேவைகள்லாம் இருக்கிறது, அதுக்கு என்னங்கிறதுக்காக வேண்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல நடந்த சம்பவம். ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய சின்னம்மாவை பெரியம்மா அவங்க தாயுடைய சகோதரியை வந்து அவருடைய கணவர் தலாக் விட்டுறாரு. ஜாபிர் அவங்களுடைய சின்னம்மாவை என்ன செய்யறாரு? அவங்க கணவர் விவாகரத்து பண்ணிடுறாரு. பண்ண உடனே என்ன செய்யறாங்கன்னா அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்ப அவங்க பேரிச்ச மரம்லாம் இருக்குது அவங்களுக்கு, அதுல போய் வேலை செஞ்சு அதுல உழுப்பி அதை சுத்தப்படுத்தி அந்த மாதிரியான வேலைகள் செய்வதற்காக வேண்டி வேற நம்ம என்ன செய்யறது, நம்ம தான் அந்த வேலையை செய்யணும், ஏன்னா அவர் தலாக்கு விட்டதுனால நமக்கு பொறுப்புக்கு ஆள் இல்லைன்னு சொல்லி அவங்க அந்த மாதிரி வெளியே போய் என்ன செய்யறது, அவங்க அவங்க தோட்டத்துல போய் அந்த வேலைகள் எல்லாம் செய்வதற்காக வேண்டி விரும்புறாங்க. விரும்பினவுடனே ஒரு ஆள் என்ன செய்யறாரு, ஆ நீ வந்து அதெல்லாம் போகக்கூடாது, வெளியே போய் வேலை செய்யற விளையாட்டுலாம் என்ன செய்யக்கூடாது, வச்சுக்கிற கூடாதுன்னு சொல்றாங்க. உடனே அந்த அம்மா என்ன செய்யறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கேட்ட உடனே அவங்க என்ன செஞ்சாங்க, அதெல்லாம் கிடையாது, நீ போய் வேலையை பாரு, பார்த்து சம்பாதிப்ப, நாலு நல்ல நல்ல தர்மம் செய்வ, உன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வது என்ன தப்பா அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, அதை அனுமதி. இது முஸ்லீம்ல வரக்கூடிய ஆதாரமான ஒரு என்ன செய்யறாங்க, அசா அந்த சத்தகி அவ தஃபாலி மாரூஃபா, நீ போய் ஏதாவது வேலை வெட்டியை பார்த்து சம்பாதிச்சேன்னு சொன்னா எத்தனை நல்ல காரியத்துக்கு அந்த காசை செலவு பண்ணுவ, தர்மங்கள் செய்வ, உன்னுடைய சுய தேவையை பூர்த்தி செஞ்சுக்கிருவ, அதெல்லாம் தப்பு இல்லைமான்ட்டாங்க ரசூல். ஏன் இப்ப பொறுப்புக்கு ஆள் இல்லை, இல்ல இப்ப ஏற்கனவே புருஷன் இருந்தாரு, பொறுப்பாளி ஆயிட்டாரு. இப்ப பொறுப்புக்கு ஆள் இல்லைன்னு சொல்லும் பொழுது அந்த பெண் வந்து சாக முடியாதுல்ல, பிச்சை எடுக்க முடியும். அதுக்கு ஏதோ விறகு விறகு பொறுக்க போனாலும் பரவாயில்லை, வீட்டு வேலைக்கு போனாலும் பரவாயில்லை, ஏதாவது ஒரு அந்த இஸ்லாமிய மரபை மீறாத ஒரு வகையில அவங்க வேலை செய்து கொள்வார்களே ஆனால் அவங்களுக்கு என்ன கிடையாது, அதுல குற்றம் கிடையாது என்பதையும் என்ன செய்யணும், அதை ஒரு தப்பாக வித்தியாசமான என்ன செய்யக்கூடாது, பார்க்கக்கூடாது. அது மார்க்கத்தில் உள்ளது விளங்கிக் கொள்ள வேண்டும். இது விவாகரத்து செஞ்ச பிறகு கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயம்.